இன்றைக்கி ரொம்பவும் ஹெல்த்தியான கொள்ளு பருப்பு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாயை வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றுங்க. எண்ணெய் சூடானது சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவும், பூண்டு நாலு பல், பச்சை மிளகா ரெண்டு, வரமிளகா ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதக்குங்க. பூண்டு நாலு பல் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அடி அடி பிடிச்சிடாமல் வதக்கிட்டே இருங்க. கொள்ளு பருப்பு ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, இரும்பு சத்து. அடிக்கடி கொள்ளு கொள்ளு செஞ்சு கொடுத்தோம்னு சொன்னால் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம கொள்ளு பருப்பு நீங்கள் ஒரு டம்ளரை தனியாக ஒரு குக்கரில் கழுவி ஒரு நாலு சவுண்டு விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு தக்காளி பழமும் உள்ளே போட்டு நாலு சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி ஒரு பல் இது கூடவே போட்டு அப்படியே வதக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கணுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் வதக்குங்க. சிம்மில் வச்சு நல்லா வதங்கணும். பாருங்கள், வதங்கிருச்சு. கொஞ்சம் நல்லா பூண்டெல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு முழு பூண்டு போடுறதுக்கு பொதுவாக ரெண்டாக வெட்டி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். அப்படியே தொலைவி விட்டுட்டே இருங்க. ஒரு மல்லித்தூள், வரமல்லி இருந்தால் அரை ஸ்பூன் போடுங்க. வர மல்லி இல்லைன்னு சொன்னால் கால் டீஸ்பூன் மல்லி பொடி போடுங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் கொத்தமல்லி தலைங்க, அதையும் நல்லா ரெண்டு மூணு கொத்து எடுத்து கழுவி அலாசி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் இந்த எண்ணெயிலேயே வெங்காயத்தோட ஒன்றாவே போட்டு ரெண்டு திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா வதங்கட்டும். அது வந்து கொள்ளு பருப்பு அரைக்கும்போது நல்லா மணம் வருங்க. அதுக்காக இப்போ உப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கல்லுப்பு. ஒரு டம்ளர் கொள்ளு பருப்பு வேக வைக்கிறதுக்கு நான் சொல்கிறேங்க. உப்பு அளவாக போட்டுக்கோங்க, எக்ஸ்ட்ரா போட்டுறாதீங்க. வேணும்னா மறுபடியும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கொள்ளு பருப்பு இப்போ எடுத்துக்கலாம். தனியாக குக்கரில் வேக வச்சு நான் ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கிறேங்க. பாருங்கள், ரெண்டு தக்காளி பழம் கொள்ளு பருப்பும் போட்டு இதை அது கூடவே போட்டு ஒரு திருப்பி திருப்பி விடுங்க.
கொள்ளில் தாங்க இரும்பு சத்து இருக்குது. அதனால நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் கொள்ளு பருப்பு சேர்த்து அரைச்சி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்படி வேக வச்சு இந்த கொள்ளை சும்மா சாப்பிட்றக்கும் கொடுக்கலாங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூட நம்ம ஒரு பிஞ்சளவு புளி புளி சேர்த்தி அரைச்சிடலாங்க. புளி போட்டோம்னா புளிப்பு கொஞ்சம் அது கூட சேர்த்துனா கெடாமல் இருக்கிறக்கும் இருக்கும், புளிப்பு இருந்ததுன்னா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதுக்காக ஒரு கொட்டை புளி போட்டுக்கோங்க. போட்டு அதையும் லேசாக திருப்பி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சு ஆறட்டுங்க, அரைச்சிடலாம் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ ஆறிடுச்சுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக நல்லா அரைச்சி சட்னி மாதிரி எடுத்து வச்சுருங்க. சூடாக ஒயிட் ரைஸ்க்கு போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க.